வணக்கம். இஸ்ரேல் பாலஸ்தீனில் அப்படி என்னதான் பிரச்சனை? சுருக்கமாக சொல்கிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேல் நாடாக உருவான போது பல பாலஸ்தீனர்கள் தங்கள் வீடுகளை இழந்து அகதிகளாக மாறினர். இதுவே இக்கட்டான நில உரிமை சிக்கலுக்கு ஆரம்பம். பாலஸ்தீனர்கள் காசா மற்றும் மேற்கு கரையை தங்கள் சொந்த நாடாக உருவாக்க விரும்புகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் அந்த பகுதிகளில் குடியேற்றங்களை அமைத்து வருகிறது. இருவருக்கும் புனிதமான நகரம் ஜெருசலேம். இதையே தலைநகராக கொள்ளும் உரிமை மீதும் மோதல் உண்டு. காசாவை ஹமாஸ் எனும் இயக்கம் கட்டுப்படுத்துகிறது. இதனால் பலஸ்தீன் இஸ்ரேல் இடையே அடிக்கடி தாக்குதல்களில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழக்கின்றனர். உலக நாடுகள் இருவிதமாக பிளவுபட்டுள்ளன. சில இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் சில பாலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் செயல்படுகின்றன. இஸ்ரேல் பலஸ்தீன் மீது இதுவரை நடத்தி வரும் காட்டுமிராண்டி தாக்குதல் காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் உயிர் இழந்தனர். இதில் எந்த ஒரு குற்றமும் செய்யாத குழந்தைகளும் அடங்குவர் என்பது நெஞ்சை பிளக்கும் நிதர்சன உண்மை. நம்மால் இயன்ற அளவில் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு ஆதரவாக இனம், மதம் பேதமின்றி நம்முடைய விழிப்புணர்வை உயர்த்துவோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.